நினைவெல்லாம் நீயடி, நடமாடும் பூச்செடி, நீ என்னை பாரடி.
வா அண்ணே, பட்டு வேட்டி பட்டு சட்டை பாக்குறதுக்கே ஆள் ஜம்முன்னு இருக்கேன். இப்பதான் வீட்டுக்கு வர வழி தெரிஞ்சுதான்.
என்னம்மா பண்றது, ஊர்ல பல சோழி கிடக்குது. அதெல்லாம் அப்படி இப்படி விட்டு போட்டுட்டு வர முடியாதுல. இந்த தடவை தான் ஏதோ கொஞ்ச நேரம் கிடைச்சது.
அண்ணி எப்படி இருக்காங்க? ஆத்தா எப்படி இருக்கு?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
ரெண்டு பேரும் பஸ்ல வந்ததுல ரொம்ப களைச்சு போயிருப்பீங்க. போய் குளிச்சிட்டு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
சரிம்மா. என்ன மாப்ள வாயவே திறக்க மாட்டேங்கிறீங்க? அதெல்லாம் ஒண்ணு இல்ல மச்சான், இப்ப தானே வந்திருக்கீங்க, வாங்க. ம், உங்ககிட்ட மரியாதை கூட கேட்டுதான் வாங்க வேண்டியது இருக்கு. பெரிய ஆயிட்டீங்கல்ல, இனிமேலாம் உங்க கண்ணுக்கு நான் தெரிய மாட்டேன். அட என்ன மச்சான் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அண்ணே வந்ததும் ஆரம்பிச்சிட்டியா? உங்க மாமா மச்ச பஞ்சாயத்தெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். காவியம்மா எப்படி இருக்க? போன்ல நிறுத்தாம பேசிக்கிட்டே இருப்பேன், இப்ப வாயவே திறக்க மாட்டேங்கிற. நீங்க அப்பா கிட்ட பேசிட்டு இருந்தீங்கல்ல, அதான் குறுக்க பேச வேண்டாமேன்னு அமைதியா இருந்தேன். எப்படி இருக்கீங்க மாமா? எப்படி இருக்கீங்க?
ம், நல்லா இருக்கேம்மா. ரெண்டு பேரும் களைப்பா இருப்பீங்க, போய் ரெஸ்ட் எடுங்க.
ம் சரிங்க மாமா.
வந்ததுல இருந்து இன்னும் ஆதியை காணோம்.
அவன் மேல ஆபீஸுக்கு கிளம்பிட்டு இருக்கானே, இருங்க கூப்பிடுறேன். ஆதி,
ஆ வரேம்மா.
ஆதி மாமா வந்திருக்காரு பாரு.
வாங்க மாமா, நல்லா இருக்கீங்களா? என் மருமகனை அடையாளமே தெரியாத அளவுக்கு இவ்ளோ பெருசா வளர்ந்துட்டியே. உன்னை சின்ன பிள்ளையில பார்த்தது, அதுக்கப்புறம் இப்பதான் நேர்ல பாக்குறேன். சரிங்க மாமா, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் ஆபீஸ் கிளம்புறேன். அட என்னப்பா தம்பி, வீட்டுக்கு நாங்க வந்திருக்கோம், நீ ஆபீஸ் கிளம்புறேன்னு சொல்ற. ரெண்டு நாள் லீவு போடு.
அண்ணே அவன் தான் எம்டி, அவனே லீவ் போட்டா மத்தவங்களாம் எப்படி வேலை பார்ப்பாங்க? நீங்க ரெஸ்ட் எடுங்க, அவன் போயிட்டு சாயங்காலம் வந்துருவான்.
ம் சரிம்மா. சரி ஆதி, நீ போயிட்டு வா. ம் சரிங்க மாமா. காவியம்மா, மாமே மாமேன்னு உயிரை விடுவ. இப்போ உன் மாமா கண்ணு முன்னாடி வந்து நிக்கிறான், எதுவும் பேசாம நிக்கிறேன். ஏதாவது பேசு.
அப்பா அவரை பார்த்து என்னத்த பேசுறது?
மாமா எப்படி இருக்கீங்கன்னு கேளு.
மாமான்னு சொன்னா அவர் தப்பா நினைச்சுக்கிட்டா?
அட மாமாவை மாமான்னு சொல்லாம பின்ன அண்ணனை சொல்ல முடியும்? மாமான்னு கூப்பிட்டு எப்படி இருக்கீங்கன்னு கேளு. வரும் தெரியாத பிள்ளையா இருக்கியே.
இருப்பா கேக்குறேன், எனக்கு ஒரு மாதிரி வெக்கமா இருக்கு.
இப்படி வெக்கமெல்லாம் பட்டா ஒன்னும் வேலைக்காகாது.
அப்பா எனக்கு அப்பப்போ ஒரு டவுட் வருது.
என்னம்மா?
இல்ல நீ உண்மையாவே என் அப்பா தானா? இல்ல
ம், உனக்கு உதவி செய்யறேன்ல, என் புத்திய சொல்லணும்.
நீ எதுக்கு இதெல்லாம் செய்யறேன்னு எனக்கு நல்லா தெரியும். உனக்கு சொத்து வேணும், எனக்கு மாமா வேணும். ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா.
அதேதான்.
என்னண்ணே ஏதோ ரகசியம் பேசுறீங்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, என் மவ ஆதிய பார்த்ததும் வாய் அடிச்சு போய் நிக்கிறா.
ஆதி மாமா எப்படி இருக்கீங்க? சோ அப்பா நான் மாமான்னு கூப்பிட்டுட்டேன்.
பாரா என் மவளுக்கு என்ன வெக்கோன்னு.
அடே என்ன பார்த்துட்டு நிக்கிற? எப்படி இருக்கேன்னு கேட்டா பதில் சொல்லுடா.
ஆ நல்லா இருக்கேன் காவியா, நீ எப்படி இருக்க?
ம் நல்லா இருக்கேன் மாமா.
சரி ரெண்டு பேரும் ரெஸ்ட் எடுங்க, நான் கிளம்புறேன்.
டேய் ஆதி. என்னம்மா ஐஷு? ஆன்ட்டி கொஞ்சம் ஆதியை மேல அனுப்புங்க.
ஏய் இருடி வரேன். தங்கச்சிமா கூப்பிடுறது அந்த ஐஸ்வர்யா பொண்ணு தானே?
ஆ ஆமாண்ணே அவதான்.
ஏமா சின்ன பிள்ளையில அந்த பொண்ணு இந்த வீட்ல இருந்ததெல்லாம் சரிதான், இன்னமும் இதே வீட்ல வச்சுக்கிட்டு இருக்க. ஏதாவது நல்ல ஹாஸ்டலா பார்த்து சேர்த்து விடலாம்ல. வயசு பையன் இருக்கிற வீடு, வயசு பொண்ணு இங்க வந்து தங்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? சீக்கிரம் நல்ல ஹாஸ்டலா பார்த்து சேர்த்து விடு. ஏண்டி வந்ததுமே ஒன்னும் ஆரம்பிச்சிட்டானா?
ஏங்க ரொம்ப வருஷம் கழிச்சு சும்மா தான் வந்திருக்காரு, எதையாவது பேசிட்டு போட்டு விடுங்க, நீங்க எதுவும் கண்டுக்காதீங்க.
தேவையில்லாம என் நண்பனை பத்தியும் ஐஷுவை பத்தியும் ஏதாவது பேசினானே வை, அதுக்கப்புறம் அண்ணன் இந்த வீட்டுல இருக்க முடியாது.
சரிங்க நான் பாத்துக்கிறேன், நீங்க உள்ள போங்க.
என்னம்மா பேச பேச மாப்பிள்ள கோச்சிட்டு போறாரு?
கோவமெல்லாம் எதுவும் இல்லைண்ணே. நீ எதுக்கு வந்ததும் வராதுமா ஐஷுவை பத்தி பேசுற? ஐஷு எங்களுக்கு ஒரு மக மாதிரி.
ஹம் நல்லதுக்கே காலம் இல்ல. உன் புருஷன் வேணா ஃப்ரெண்டோட பொண்ணு தன்னோட பொண்ணு மாதிரின்னு சொல்லி வீட்டுல வச்சிருக்கலாம். ஊர் உலகம் என்ன பேசும்? அந்த பொண்ணுக்கு நாளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய வேண்டாம். அது இதே வீட்டுலதான் இருக்கான். வெளியில உள்ளவங்களுக்கு வேற மாதிரி தானே தோணும்.
அண்ணே வந்ததும் வராதுமா ஆரம்பிக்காத, இந்த பேச்ச விடுறியா? அவர் காதுல விழுந்துச்சுன்னா அவ்வளவுதான். ஆதியை கூட அவர் வெளியே அனுப்புவாரே தவிர ஐஷுவை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்ப மாட்டாரு. நீ அதனால இருக்கிற வரைக்கும் ஐஷுவை பத்தி வாய் திறக்காத. சரி ரெண்டு பேரும் போய் ரெஸ்ட் எடுங்க, நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். அம்மாடி காவியா, உனக்கு தோசை தக்காளி சட்னி ஓகே தானே? அத்தை நீங்க எதுக்கு சிரமப்பட்டுக்கிட்டு, நான் வந்து சமைக்கிறேன். வீட்டுக்கு வந்த முத நாளே என் மருமகளை சமைக்க வைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் கொடுமைக்காரி இல்ல. நீ போய் ரெடி ஆயிட்டு வா, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். ம் சரிங்க அத்தை. ஐயோ மாமா முத முறையா என்கிட்ட பேசியிருக்காரு.
ஆத்துமா பல்லெல்லாம் உதந்துற போது.
அட போப்பா, நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா?
இந்த சந்தோஷம்லாம் நிலைக்கணும்னா கொஞ்சமாவது புத்திசாலித்தனமா பொழைச்சுக்க பாரு.
என்ன சொல்ற நீ?
என் மக்கு உனக்கு இன்னுமா புரியல? உன் மாமன்னு சொல்லவே வேண்டாம், அந்த பொண்ண விட்டு கொடுக்கவே மாட்டாரு. உன் அத்தைக்காரியும் கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா.
சரி இப்ப அதுக்கு என்ன பண்ணணுங்கிற?
ஆதிமாமா ஆதிமாமான்னு நீதான் உயிரை விடுற. அவன் என்னடானா உன்னை பார்த்து ஒரு சிரிப்பு கூட சிரிக்கல.
ஆமால, ஏன் சிரிக்கல?
அந்த ஐஷு பொண்ணு கூப்பிட்ட குரலுக்கு உடனே உன் மாமன் ஓடுறான். இதுல இருந்தே உனக்கு புரிய வேண்டாம். புத்திசாலி பொண்ணா இருந்தா புரிஞ்சு நடந்துக்கோ. என்னாச்சுடி, ஏதாவது முக்கியமான விஷயமா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லடா, உன்னை இன்னைக்கு ஃபார்மல் போடாதன்னு சொன்னேன்ல, டிஷர்ட் போட்டுட்டு கிளம்பு. நம்ம ஆபீஸ் முடிச்சிட்டு அப்படியே வெளியே போகணும்.
எரும மாடு, இதுக்கா கூப்பிட்டேன்?
ஆமாடா, வேற எதுக்கு கூப்பிட போறாங்க? அதுக்கு எதுக்கு இவ்ளோ கோவப்படுற?
என் லைஃப்லயே ரொம்ப முக்கியமான ஆள்கிட்ட பேசிட்டு இருந்தேன், நீ கரெக்டா கூப்பிட்டுட்ட.
உன் லைஃப்லயே முக்கியமான ஆளா? டேய் யாருடா அது எனக்கு தெரியாம?
அது அது வந்து ஊர்ல இருந்து மாமா வந்திருக்காரு, அவர்கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன்.
ஓ ஓ, மாமா வந்திருக்காரா? மாமா கூடவே மாமா பொண்ணு காவியாவும் வந்திருப்பாங்களே. இப்பதான் புரியுது சார் ஏன் இவ்ளோ கோவப்படுறீங்கன்னு. சாரிடா, தெரியாம கூப்பிட்டுட்டேன். நீ போ.
அதான் கெடுத்துட்டல, விடு.
என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா? ஹாய் ஐஷு, நல்லா இருக்கீங்களா? ஆ, நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? ம், நல்லா இருக்கேன். என்னாச்சு, உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏதாவது சண்டையா என்ன? சவுண்டு கீழே வரைக்கும் கேட்டுச்சு, அதான் வந்தேன். சண்டைலாம் எதுவும் இல்ல. இவன் உங்ககிட்ட பேசிட்டு இருந்தால நான் நடுவுல கரடி மாதிரி.
ஏய் ஐஷு.
ம், என்னடா நீ தானே என்ன பிடிச்சு திட்டிட்டு இருந்த? இரு, நானே உங்ககிட்ட சொல்றேன். நீ எவ்வளவு நேரம் வேணாலும் நின்னு பேசு.
ஏய் வாய் மூடு, தேவையில்லாம எதையாவது பேசிக்கிட்டு. ஏற்கனவே டைம் ஆயிருச்சு, நான் கிளம்புறேன். என் கூட வரியா இல்ல கேப் புக் பண்ணவா?
நீ ஃபர்ஸ்ட் கிளம்பு, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, முடிச்சிட்டு அப்புறமா வரேன்.
ம் சரி.
ஹை பட்டாம்பூச்சி. ஐஷு இங்க பாருங்களேன், பட்டாம்பூச்சி ரொம்ப அழகா இருக்கு. டேய் நண்பா, உன் ஆளுக்கு பட்டாம்பூச்சினா ரொம்ப பிடிக்கும் போல, பிடிச்சு கொடுத்து கரெக்ட் பண்ணிரு.
ஏய் சும்மா ஆள் ஆளுன்னு சொல்லி ஓடாதடி, அதெல்லாம் எதுவும் இல்ல.
டேய் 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 நடிக்காதடா. நீ முக்கியமான ஆளுன்னு சொன்னது காவியாவை தானே?
நான் என்னோட மாமாவை சொன்னேன், எத்தனை வருஷம் கழிச்சு அவரை சந்திக்கிறேன்.
நண்பா, உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
ஐஷு சும்மா இருடி, அவ முன்னாடி என்னத்தையாவது பேசி என் மானத்தை வாங்கிடாத.
டேய், லவ் பண்றதா இருந்தா போல்டா லவ் பண்ணணும். இப்படி உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி வெளியில ஒரு மாதிரி எல்லாம் நடிக்க கூடாது.
அதெல்லாம் யாரும் நடிக்கல, நீ வாயை வச்சு கொஞ்ச நேரம் சும்மா இரு, அவ காதுல விழுந்துற போது.
அட ரொம்ப சீன் போடுற. இப்ப பாருடி, உன் மனசுல இருக்கிறத எப்படி வெளிக்கொண்டு வரேன்னு மட்டும் பாரு.
ஏ லூசு, ஏதாவது வில்லங்கமா பண்ணிடாதடி.
ஹாய் அடி துல். இதுக்கப்புறம் நமக்கு இங்க என்ன வேலை?
காஞ்சிப்பட்டு ஒண்ணு நான் கொடுப்பேனே. ஆ ஓ காலம் எல்லாம் உன்னை நான் சுமப்பேனே. ஆ ஓ தூக்கங்கெட்டு கெட்டு
மாமா மாமா,
ம் என்ன
நேரமாச்சுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இன்னமும் நின்னுட்டு இருக்கீங்க. கொஞ்சம் எந்திக்கிறீங்களா? நான் விட்டுட்டேன்னா அப்புறம் கீழே விழுந்துருவீங்க.
நீ விட்டா நான் எப்படி கீழே விழுவேன்?
எங்க இருக்கோங்கிறதையே மறந்துட்டீங்களா? கொஞ்சம் எங்க இருக்கோன்னு பாருங்க.
சாரி, விளையாட்டா தள்ளி விட்டுட்டு போயிட்டா.
இதுக்கெல்லாம் எதுக்கு சாரி? நீங்க எப்ப தடுக்கி விழுந்தாலும் இந்த ஆயுசு முழுக்க உங்களை தாங்கி பிடிக்க நான் இருக்கேன்.
துடிக்கும் முல்லை முட்டு தேக்கு மர தேகம் தொட்டு தேடி வந்து தாளம் தட்டு என் கண்ணில் நீதானம்மா. உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு மணி.
ஏடி உங்களுக்கு வேற வேலை இல்லையா? காலையிலே ஆரம்பிச்சிட்டீங்க. இதை விட்டா எங்களுக்கு வேற என்ன வேலை? கஸ்டமர்ஸ் வர டைம் ஆயிருச்சு, இன்னும் சிஸ்டம் கூட ஆன் பண்ணல. ஏய் உங்களை தாண்டி சுபா நச நச நசனு ஏய் கொஞ்ச நேரம் வாய் மூடிட்டு தான் இரேன். ரெண்டு பேரும் அஞ்சு வருஷமா இதே ஆபீஸ்ல தானே ஒர்க் பண்றீங்க. ஏதோ ஆதி அண்ணாவை புதுசா பாக்குற மாதிரி பாக்குறீங்க. அதெல்லாம் உனக்கு புரியாது ரியா. என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு ஆதி சார் வெக்கப்பட்டுட்டே சிரிக்கிறாரு. இது வரைக்கும் சார் இப்படி இருந்து நாங்க பார்த்ததே இல்ல. வெக்கப்படும் போது ரொம்ப அழகா இருக்காரு. ஒருவேளை அவருக்கு வீட்ல கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்களோ? ஏய் என்னடி எங்க தலையில இடி இறக்குற? அப்படிலாம் எதுவும் இருக்காது. ஆமா ஆமா, அப்படி ஏதாவது இருந்தா சார் நம்ம கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிருப்பார்ல. இது அவரோட பர்சனல், அதை நம்ம கிட்ட எதுக்காக சொல்லணும்னு நினைச்சிட்டு சொல்லாம விட்டுருக்கலாம்ல. சேச்சே அப்படிலாம் இருக்காது. சார் அதுக்காக வெக்கப்படுற மாதிரிலாம் தெரியல. மேபி நம்ம கம்பெனி இன்னும் அடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்கு ஏதாவது ஐடியா கிடைச்சிருக்கும், அதான் சிரிச்சிட்டு இருக்காரு. ஆ ஆமா ஆமா, இவ சொல்றதுதான் கரெக்ட். சார் லைஃப்ல எந்த பொண்ணும் இருக்க சான்ஸே இல்ல. அஞ்சலி இவ கிடக்குறா, அதெல்லாம் நீ கண்டுக்காத. வா நம்ம சார சைட் அடிப்போம். ஏன் கீர்த்து, ஒருவேளை இருக்குமோ? ஒருவேளை இருக்குமோ? சேச்சே அப்படிலாம் இருக்க சான்ஸே இல்ல. அதுவும் நமக்கு தெரியாம இத்தனை வருஷமா இதே ஆபீஸ்ல வேலை பாக்குறோம். அவ கிடக்குற விடு, நம்ம நம்ம வேலையை கண்டினியூ பண்ணுவோம். அங்க பாரு.
மாமா டே ஆதி, உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்குடா. வந்து முத நாளே.
ஏன் கீர்த்தி, சார் என்னமோ தனியா பேசி பேசி சிரிக்கிறார்ல. நம்மளோட கம்பெனியை பத்தி யோசிச்சு யோசிச்சு ஒருவேளை லூஸ் ஆயிட்டாரோ? அடியே கிறுக்கிகளா, அண்ணா ஒண்ணும் லூஸ் இல்ல. அவரை பார்த்து பார்த்து நீங்க தான் லூஸ் ஆயிட்டு இருக்கீங்க. அது என்னடி ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ஒரே ஆளை சைட் அடிக்கிறீங்க? அதான் அந்த சிடுமூஞ்சி சதீஷ் இருக்கார்ல, அவரை ஒரு ஆள் சூஸ் பண்ணிக்க வேண்டியதானே? ஐயோ அந்த ஹிட்லரா? ரியா, உனக்கு சதீஷ் சாரை பத்தி சரியா தெரியல. அவர் திடீர்னு ரொம்ப நல்லா சிரிச்சு பேசுவாரு. திடீர்னு எதுக்கு கோவப்படுறாருன்னு தெரியாம கண்ணா பின்னான்னு கத்துவாரு. அப்படிதான் ஒரு நாள் சின்ன கால்குலேஷன் தப்பாயிருச்சுன்னு சொல்லி என்ன கண்ணா பின்னான்னு கத்திட்டாரு. ஆறு முழம் கயிறு வாங்கி தூக்குல தொங்கிடலாம்னு நினைச்சேன். ஐயோ அவ்வளவு மோசமா திட்டாரா? ஆமா ரியா, ஒரு சின்ன கால்குலேஷன் தான். ஒருத்தங்க ஒரு லட்ச ரூபாய் அக்கௌண்ட்ல போட சொல்லி வந்தாங்க. நானும் வாங்கி ஃபார்மெல்லாம் ஃபில்அப் பண்ணி எல்லாமே சரி பார்த்து சார் கிட்ட கொண்டு போய் கொடுத்தேன். பக்கத்துல ஒரே ஒரு ஜீரோவும் அதிகமா போட்டுட்டேன். பணத்தை வாங்கிட்டு ரெசிப்டை கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுத்துட்டேனா அதுக்கு சார் என்ன கண்ணா பின்னான்னு திட்டாரு. உன்னை கொல்லாம விட்டாரே. ஒரு லட்ச ரூபா பக்கத்துல ஒரு சைபர் போட்டா பத்து லட்சம் ஆயிருக்கும். நீ பத்து லட்ச ரூபா கொண்டு போய் ரெசிப்டை கொடுத்தீனா நெக்ஸ்ட் டைம் வரும்போது அவங்க பத்து லட்சம் கேட்டா நம்ம கம்பெனி தானே போட்டு கொடுக்கணும். ம் அதுக்கு தான் சார் கண்ணா பின்னான்னு திட்டிட்டாரு. அப்புறம் இது எப்படி சரி பண்ண? அந்த ரெசிப்டை வாங்கினவங்க கொஞ்சம் நல்ல மனுஷங்க போல, இது தப்பா இருக்குன்னு சொல்லி திரும்ப கொண்டு வந்து என்கிட்டயே கொடுத்துட்டாங்க. ம் ஆபீஸ் விளங்குன மாதிரி தான். ஏய் அவகிட்ட பேசுனதெல்லாம் போதும், கொஞ்சம் அங்க பாரு.
டே ஆதி, உன் கெத்த மட்டும் விட்டுறாத. எப்படியும் பின்னாடி சுத்தி சுத்தி வருவா. ஆனா அவளை கண்டுக்கவே கூடாது. காவ்யா, உன்னை சின்ன பிள்ளையில பார்த்ததை விட இப்ப ரொம்ப அழகா இருக்கடி.
கதவு கிட்ட நின்னுக்கிட்டு இவளுக்கு என்ன பண்றாளுக? சூப்பர், ஆபீஸ் உருப்பிட்ட மாதிரி தான். அஞ்சலி, கீர்த்தி. ஏ அஞ்சலி, கீர்த்தி, கஸ்டமர் வந்துட்டாங்க பாரு. சர்வர் வேலை செய்யலன்னு சொல்லி அனுப்பி விட்டுரு. அஞ்சலி, கீர்த்தி. ஏய் ஐஷு மேடம் டி. வாங்க மேடம். Good morning madam. மேடமா? ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மேடம் அது அது வந்து அது சும்மாதான் மேம். கதவு. ஏய் வாய் மூடு. மேடம்க்கு தான் கண்ணு தெரியாதுல. நம்ம இங்க நின்னுட்டு இருக்கிறதெல்லாம் மேடம்க்கு தெரிய வாய்ப்பே இல்ல. அப்படியே பேசி சமாளிச்சிடலாம். அட ஆமால, நான் மறந்தே போயிட்டேன். இப்ப பாரு என் பெர்ஃபார்மன்ஸ. ஐஷு மேடம், லாங் கேப்க்கு அப்புறம் நீங்க ஆபீஸ் வந்திருக்கீங்க. Welcome to our office. அதெல்லாம் இருக்கட்டும், ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன். டேட்டா ஃபுல்லா என்ட்ரி பண்ணிட்டு இருக்கேன் மேடம். ஓ, சிஸ்டம்ல டேட்டா என்ட்ரி பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன் மேடம், நாங்க ஏதோ கதவு கிட்ட நின்னு போய் சொல்லிட்டு ஆதி சார் சைட் அடிச்சிட்டு இருக்கிற மாதிரி கேள்வி கேக்குறீங்க. நமக்கு ஆபரேஷன் நடந்த விஷயம் இவளுக்கு தெரியாது போல. இத ஆதியும் சதீஷும் சீக்கிரட்டா மெயின்டைன் பண்ணது ஒரு வகையில நல்லதா போச்சு. திருட்டு கோழிக ரெண்டும் என்னமா போய் சொல்லுது. இன்னும் என்னென்ன கதையெல்லாம் அளந்து விடுறாருன்னு பாப்போம். சரி, நீ டேட்டா என்ட்ரி பண்ணிட்டு இருக்க. அஞ்சலி, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? சைட்டிங் தான் மேடம். என்ன என்ன சைட்டிங்கா? அது அது வந்து வெப்சைட்ல என்ன மாதிரி ஸ்கீம்லாம் நம்ம ஆபீஸ்க்கு கொண்டு வந்தா இன்னும் ஆபீஸை பெட்டராக்க முடியும்னு திங்க் பண்ணிட்டு இருக்கேன் மேடம். ஓ, நல்லா திங்க் பண்றீங்க, திங்க் பண்ணுங்க. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் சிஸ்டம்ல ஒர்க் பண்றதா சொல்றீங்க, ஆனா சத்தமே வரல. அது அது இப்ப வரும் பாருங்க. ஏய், இப்ப என்னடி பண்றது? மெதுவா நடந்து போய் சிஸ்டம் ரெண்டு தட்டு தட்டு. மேடம் இப்ப சவுண்ட் வருதுல மேடம்? ஆ, வருது வருது. இங்க என்ன நடக்குது? ஒண்ணுமே புரியல. இவங்க எல்லாத்தையும் கண்ணால பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஆனா இவளுக்கு ரெண்டு பேரும் நடந்துக்கிறது வித்தியாசமா இருக்கு. மேடம், இப்போ உங்க டவுட் எல்லாம் கிளியர் ஆயிருச்சா? இல்ல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரைட் சைடு சவுண்ட் கேட்டுச்சு, இப்போ லெஃப்ட் சைடு கேக்குது. அது அது வந்து மேடம், ஒரு ஃபைல் எடுக்கிறதுக்காக இப்பதான் இப்பதான் உங்க பின்னாடி எந்திரிச்சு வந்தேன். Stop it madam. ஆபீஸ்ல ஒழுங்கா வேலையை பார்க்காம ரெண்டு பேரும் நின்னு அரட்டை அடிச்சிட்டு இருக்கீங்க. இதுல என்ன சமாளிக்கிறதுக்கு போய் வேற. மேடம், உங்களுக்கு கண்ணு தெரிய ஆரம்பிச்சிருச்சா? ஓ, அப்ப கண்ணு தெரியலனா என்ன நீங்க எப்படி வேணாலும் ஏமாத்துவீங்க. நோ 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 மேடம், அப்படி இல்ல. சாரி மேடம், உங்களுக்கு கண்ணு தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னு எங்களுக்கு தெரியாது. அப்ப இத்தனை வருஷமா என்ன இப்படிதான் ஏமாத்திட்டு இருந்திருக்கீங்க? நோ மேடம், இன்னைக்கு தான். I'm sorry, ஏதோ தெரியாம பண்ணிட்டோம். Sorry madam. அஞ்சலி, இதுதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங். இதுக்கப்புறம் இப்படி நடந்துச்சு, கஷ்டப்பட்ட சூழ்நிலையில இருந்து இவ்ளோ தூரம் வந்து நீ வேலை பாக்குறீங்கிறதுக்காக தான் உன்னை சும்மா விடுறேன். இதுவே லாஸ்ட் வார்னிங். இதுக்கப்புறம் இப்படி நடந்துச்சு தொலைச்சிருவேன். I am extremely sorry madam. சீரியஸாவே உங்களை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கல, ஏதோ விளையாட்டா பண்ணிட்டோம். இது விளையாட்டு? கண்ணு தெரியாத குருடி தானே, இவளை எப்படி வேணாலும் ஏமாத்தலாம்னு நினைச்சு தானே இதை பண்ணீங்க. ச்சே, அப்படிலாம் நினைக்கல மேடம், மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக அப்படி பண்ணிட்டோம். Sorry madam. இவ்வளவு பயம் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு இந்த ஃப்ராட் வேலையெல்லாம் பாக்குறீங்க மேடம்?
என்ன பயந்துட்டீங்களா? சும்மா மிரட்டி பார்த்தேன். சரி, ரெண்டு பேரும் அப்படி என்னத்த பார்த்துட்டு இருந்தீங்க? அதுவா மேடம், ஆதி சார் என்னமோ சொல்லி சொல்லி வெக்கப்பட்டுட்டு தனியா சிரிச்சிட்டு இருக்காரு, அதைத்தான் பார்த்துட்டு இருந்தோம். என்ன ஆதியா? ஆமா மேடம், வந்ததுல இருந்து சார் வெக்கப்பட்டு சிரிச்சிட்டே இருக்காரு. பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சா, அதான் ரெண்டு பேரும் மெய் மறந்து நின்னுட்டோம். <laughs> சரி சரி, வேலைய ஆரம்பிங்க, கஸ்டமர் வர நேரமாச்சல. ம் சரிங்க மேடம். அப்புறம் உங்களுக்கு பார்வை வந்ததுல ரொம்ப சந்தோஷம். இந்த விஷயம் எங்களுக்கு தெரியவே தெரியாது. ம் thanks. Actually ஆதியும் சதீஷையும் யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா எனக்கு ஏற்ற மாதிரி டோனர் கிடைக்கவே இல்லை. இப்போ ரீசெண்ட் டைம்ல தான் ஒரு டோனர் கிடைச்சாங்க. அவங்க புண்ணியத்துல எனக்கு பார்வை வந்திருக்கு. ம் சூப்பர் மேடம், உங்களை இப்படி பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி ஓகே ஓகே. ஆமா, ரெண்டு பேரும் இப்போ என்ன இப்படி ஏமாத்துறீங்கன்னா எனக்கு கண்ணு தெரியாத போது இப்படிதானே ஏமாத்திருப்பீங்க? எப்பவும் இல்ல, எப்பமாவது. சாரி. <laughs> சரி it's okay, நீங்க வேலையை பாருங்க, நான் ஆதியை பார்த்துட்டு வந்துடுறேன். குட் மார்னிங் ரியா, புதுசா அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஜாயின் பண்ணிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். All the best. மூணு மாசத்துக்குள்ள எல்லா வேலையும் சீக்கிரமா கத்துக்க பாருங்க. ம் ஓகே மேடம். நீங்க? நானும் இந்த கம்பெனியோட one of the partner. Sir sorry madam, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, அதான் கஸ்டமர்னு சொல்லிட்டேன். It's okay, அதனால என்ன இருக்கு, ஒர்க்க பாருங்க. அஞ்சலி மேடம் திட்டினதும் ரொம்ப பயந்துட்டேன். அவ்வளவுதான், நம்ம வேலையே காலியாயிருக்கும். ஐஷு மேடம் அப்படி பண்ணக்கூடிய ஆள்லாம் இல்ல, சும்மா நம்ம கிட்ட விளையாட்டுக்காக அப்படி பண்ணிருக்காங்க. அஞ்சலி, who girl? என்ன அதாண்டி யார் இவங்கன்னு கேட்டேன். அதான் சொன்னாங்கல்ல, இவங்களும் நமக்கு ஒரு விதத்துல எம்டி தான். இவங்க நம்ம ஆபீஸ்க்கு ரெகுலராலாம் வர மாட்டாங்க, என்னைக்காவது வந்து தலையை காமிச்சிட்டு போவாங்க. அதத்தான் அந்த மேடமே சொல்லிட்டு போயிட்டாங்களே. ஆதி அண்ணாவுக்கு இவங்க என்ன வேணும், ஆதின்னு உரிமையா கூப்பிட்டுட்டு போறாங்க. ஓ அதை கேக்குறியா? ஆதி சார், சதீஷ் சார், அப்புறம் ஐஷு, இவங்க மூணு பேரும் ஒரே ஸ்கூல்ல ஒன்னா படிச்சவங்க. ஆதி சார் வீட்ல தான் ஐஷு தங்கியிருக்காங்க. ஐஷுவுக்கு அம்மா அப்பான்னு யாருமே கிடையாது. அவங்க அம்மா அப்பா ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. அந்த சமயத்துல ஐஷுவுக்கும் கண் பார்வை போயிருச்சு. அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணி இப்ப வேற ஒருத்தரோட கண்ணை அவங்களுக்கு வச்சிருக்காங்க. இத்தனை நாளா அவங்களுக்கு பார்வை இல்லைங்கிறதுனால நாங்க விளையாட்டுத்தனமா ஏமாத்திட்டு இருந்தோம். இன்னைக்கு அவங்க திட்டும் போது தான் எங்களுக்கே அது தப்புன்னு புரியுது. அவங்க விளையாட்டா சிரிச்சுட்டே அதை எடுத்துக்கிட்டாலும் மனசுக்குள்ள எவ்வளவு வலி இருக்கும். ம் இப்பவாவது உங்களுக்கு புத்தி வந்துச்சு. சரி வேலையை பாருங்க. Keerthi madam, start train. ம் ட்ரெயினை ஸ்டார்ட் பண்ணணுமா? இங்க எங்கிட்ட ட்ரெயின் இருக்கு? ஐயோ, ஸ்டார்ட் ட்ரெயினா எனக்கு ட்ரைனிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன். நீ பேசுற இங்கிலீஷ்க்கு எனக்கு தலையே சுத்துது. ஃபர்ஸ்ட் நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன். அஞ்சலி வா போலாம். செவன் தேர்ட்டி ஆக போகுது, இன்னும் சிஸ்டம் கூட ஆன் பண்ணல. இந்த வேலை ரொம்ப ஈஸியா இருக்கே. ம் இத்தனை வருஷமா வேலை பார்க்குற இவர்களே எப்படி இருக்கும்போது நம்ம எதுக்கு பார்க்கணும்? வேலை இல்லாதவன் தான் வேலை தெரிஞ்சவன் தான் வீரமான வேலைக்காரன்.
ம் சூப்பர். ஆபீஸ் விளங்குன மாதிரி தான்.
Good morning sir.
Very very bad morning. உங்களுக்கு வேலை கொடுத்தது இப்படி சும்மா கால் மேல கால் போட்டு உட்காந்துக்கிட்டு பாட்டு பாடுறதுக்கு இல்ல. இங்க இருக்கணும்னா ஒழுங்கா வேலை பார்க்கணும். இதுக்கு தான் ஆதிக்கிட்ட அன்னைக்கே சொன்னேன், இந்த மாதிரி பொண்ணெல்லாம் அப்பாயின்மெண்ட் பண்ணக்கூடாதுன்னு. அது சரியா இருக்கு.
சார், நீங்க தப்பா புரிஞ்சுட்டு பேசுறீங்க. வேலை கத்துக்க நானும் ரெடியா தான் இருக்கேன். ஆனா கீர்த்தியும் அஞ்சலியும் தண்ணி குடிக்க போயிருக்காங்க.
சும்மா சாக்கு போக்கு சொல்லாத. உன்னாலலாம் இந்த வேலையை பார்க்க முடியாது. ஒழுங்கா நீயே ரிசைன் பண்ணிட்டு கிளம்பிடு. உனக்கு மூணு மாசம் டைம் இல்ல, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் கொடுத்தாலும் நீலாம் இந்த வேலையை கத்துக்க மாட்ட.
நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், விட்டா ஓவரா பேசிட்டு இருக்க. பாத்துடலாமா? மூணே மாசத்துல, மூணு மாசம் வேண்டாம், ஒரே மாசத்துல இந்த வேலையெல்லாம் கத்துக்கிட்டு உனக்கே வேலை இல்லாம பண்ணிடுவேன்.
ஓ அப்படியா? அதையும் பார்க்கலாண்டி.
உன் மூஞ்ச பார்த்தாலும் எரிச்சலா வருது, அதையும் பாத்துடலாம்டா. கனவுல ஒரே டூயட் தான் போல.
வா ஐஷு, நீ எப்ப வந்த?
நான் வந்தது கூட தெரியாம நீ கனவு கண்டுட்டு இருக்க. ம்
அடச்சே, அதெல்லாம் இல்ல. ஆபீஸா அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ம் நம்பிட்டேன் நம்பிட்டேன். என்னாச்சு, வெளிய ஒரு சத்தமா இருக்கு. அந்த பொண்ணுக்கும் ஏதோ பிரச்சனை போல, வா போய் பார்க்கலாம்.
அட இரு ஐஷு, அவ வந்ததுல இருந்து அவன் இப்படிதான் நடந்துக்கிறான்.
என்ன, அந்த பொண்ணுக்கும் அவனுக்கும் அப்படி என்ன பிரச்சனை?
அந்த பொண்ணு இங்க வேலைக்கு ஜாயின் பண்ணது அவனுக்கு சுத்தமா பிடிக்கல. அதான் எப்படியாவது துரத்தி விடுறதுக்கு ஐடியா பண்ணிட்டு இருக்கான்.
ஓ, இது வேறயா? சரி, அதெல்லாம் விடு. நான் வெளியே போலான்னு சொல்லியிருந்தேனா, கிளம்பலாமா? இன்னைக்கு ஃப்ரைடே வேற, அதனால ஜுவல் வைக்கிறதுக்கு பெருசா கஸ்டமர்ஸ்லாம் வர மாட்டாங்க. வா போலாம்.
இரு இரு, அவன் சண்டையை முடிச்சிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் கிளம்பலாம்.
அந்த ஆபீஸ்ல வேலை பார்க்குற பொண்ணு ஒண்ணு அப்படி என்னதான் செஞ்சா? அவகிட்ட எப்ப பார்த்தாலும் கோவப்பட்டுட்டே இருக்கேன். இருக்கிறதுக்கு ரொம்ப நல்ல பொண்ணா வேற இருக்கா.
அப்படி சொல்ல ஐஷு, அந்த பொண்ணு ரொம்ப அப்பாவி. யாரு அவ அப்பாவி? உன்னை அண்ணன்னு கூப்பிட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக ஓவரா சப்போர்ட் பண்ணாதேனா?
சரிடா, உனக்கும் அவளுக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை?
ஐஷு, ஒரு சிலரை பார்த்தாலே இரிட்டேட் ஆகும்ல, அந்த மாதிரி கேட்டகரி தான் அவ. அதுவும் அவ பேசுற இங்கிலீஷ் இருக்கே, அதை கேட்டாலே தலை வெடிக்குது. தெரியாம அவ மேல சேத்த வாரி இறைச்சிட்டேன். அதுக்காக பத்தாயிரம் ரூபாய் பணத்தையும் கொடுத்தேன். அதையும் வாங்கிட்டு அவ பர்ச்சேஸும் பண்ணிட்டு கடைசியில பில்லு என் தலையில கட்டிட்டு இங்க நம்ம கம்பெனிலே வந்து உட்காந்துருக்கா. அவ பேசுற இங்கிலீஷ்க்கும் அவ நாலேஜ்க்கும் நம்ம ஆபீஸ்ல வேலை பார்க்கறதுக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்ல. அவ ஆள் தான் பாக்குறதுக்கு அழகா இருக்கா, ஆனா அறிவு சுத்தமா கிடையாது.
ஓ ஓ
ஓ என்ன ஆள் பாக்குறதுக்கு அழகா இருக்கானா என்ன அர்த்தம்? எருமை, அது ஒரு ஃப்ளோல வந்துருச்சு. ஒரு ஃப்ளோல வந்த மாதிரி தெரியல, மனசுல இருந்து வந்த மாதிரி இருக்கு.
ஓ, இப்பதான் புரியுது. கதை அப்படி போகுதா? முதல்ல இருந்து காதல்.
அடச்சி, காதலா? அதுவும் அவ மேல சான்ஸே இல்ல.
இப்படி சொல்லிட்டு தெரியறவங்க தான் முதல்ல லவ் பண்ணுவாங்க. நாங்களும் பார்க்க தானே போறோம்.
ஏய் ஐஷு, இவன் கூட சேர்ந்துட்டு நீயும் இப்படி பேசாத. எனக்கெல்லாம் அதெல்லாம் வர்றதுக்கு சான்ஸே இல்ல. சும்மா அவளை பத்தி பேசி பேசி டென்ஷன் பண்ணாதீங்க. ஆபீஸ்ல இருந்தாதான் இரிட்டேட் ஆகுதுன்னு இங்க வந்தா இங்கேயும் அதையே பேசி பேசி இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கீங்க.
சரி சரி, பொங்காத, நாங்க எதுவும் பேசல விடு. டேய் எருமைகளா, கொஞ்சம் அந்த பிரிட்ஜை கீழே பாருங்க.
என்னடி கார் ஸ்விம்மிங் பண்ணிட்டு இருக்கு? பெரிய ஆக்சிடென்ட் நினைக்கிறேன்.
அது ஆக்டர் அனீஷ் சார் தானே?
ஏ ஐஷு நில்லு, நாங்களும் வரோம். இவ என்னடா இப்படி வேகமா ஓடுறான்? ஏய் போய் என்னன்னு பார்க்கலாம் வா. Wow super. இவரை ஃபாலோ பண்ணது ஒரு வகையில நல்லதா போச்சு. நாளைக்கு தலைப்பு செய்தி இதுதான். குடித்துவிட்டு மது போதையில் காரை தாறுமாறாக ஓட்டி விபத்துக்குள்ளாகிய ஆக்டர் அனீஷ் அவர்கள்னு டைட்டில் போட்டோம். நாளைக்கு ட்ரெண்டிங்கே நம்ம தான்.
ஏய் அறிவில்ல, ஒழுங்கு மரியாதையா போட்டோவை டெலீட் பண்ண. ஒரு மனுஷன் ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்து கிடக்குறாரு, அவருக்கு ஹெல்ப் பண்ணாம போட்டோ எடுத்து அது எப்படி தலைப்பு செய்தி ஆகலாம்னு யோசிச்சுட்டு இருக்க. உன்ன மாதிரி ஆட்கள் இருக்கிறனால தான் மனிதாபிமானமே மக்களுக்கு இல்லாம போகுது. எதை எங்க எப்படி போட்டோ எடுத்து ட்ரெண்டிங் ஆக்கலாங்கிறதே வேலையா வச்சிருக்கீங்க.
Madam, I am journalist. இது எங்களோட வேலை.
அதுக்காக ஆக்சிடென்ட் ஆனவருக்கு ஹெல்ப் பண்ணாம இப்படிதான் நின்னு போட்டோ எடுத்துட்டு இருப்பியா? ஃபர்ஸ்ட் போட்டோவை டெலீட் பண்ணு.
ஹலோ, இது சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த விதமான ரைட்ஸும் இல்ல.
இப்ப போட்டோவை டெலீட் பண்ண போறியா இல்ல கேமராவை பிடிங்கி உடைக்கட்டுமா? என்ன கேமராவை பிடிங்கி உடைக்கட்டுமான்னு கேட்டேன்.
இல்ல மேடம், நானே டெலிட் பண்ணிடுறேன்.
Sir, are you okay?
Ilakkiya?
இலக்கியாவா? Sir sorry, I'm Aishwarya. உங்களுக்கு ஓகே தானே? இருங்க, நான் ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்றேன்.
ஓ ஐஸ்வர்யா, நைஸ் நேம். எனக்கு ஆம்புலன்ஸ்க்குலாம் கால் பண்ண வேண்டாம். என் நண்பன் என் நண்பனுக்கு மட்டும் ஒரே ஒரு கால் பண்ணா போதும். என்ன பாக்குறீங்க? இவ்ளோ பெரிய ஆக்டர் ஒரு ஃபோன் கூட இல்லையானா? என்னோட ஃபோன் இந்த தண்ணிக்குள்ள ஸ்விம்மிங் கத்துக்க போயிருச்சு. உங்க போனை கொஞ்சம் தரீங்களா ப்ளீஸ்?
ஓவரா ட்ரிங்க் பண்ணிருப்பாரு போல. ஆனா இவரை பத்தி நம்ம நல்ல விதமா தானே கேள்விப்பட்டிருக்கோம். பட் ரியல் லைஃப்ல இப்படி இருக்காரு.
ப்ளீஸ் மேடம், உங்க போனை கொஞ்சம் கொடுக்க முடியுமா?
ம் தரேன் சார்.
என் கேமராவையும் உடைச்சிருவேன்னு சொன்ன இப்ப பாரு. எப்படி இருந்தாலும் நாளைக்கு ட்ரெண்டிங் நம்ம தான். டேய் நாயே, உன்னை எங்கெல்லாம் தேடுறது? இங்க வந்து பார்த்தா கரப்பாம்பூச்சி மாதிரி காரை கவுத்து போட்டு வச்சிருக்கேன். இல்ல மச்சான், போர் அடிச்சுச்சேன்னு சும்மா வெளியே வரலான்னு வந்தேன். குடிச்சிட்டு கார் ஓட்டாதான்னு உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். எனக்கு ஒரு ஃபோன் அடிக்க வேண்டியதானே? உனக்கு ஃபோன் அடிக்கலான்னு எடுக்கும் போதுதான் லைட்டா ஸ்லிப் ஆகி கார் தண்ணிக்குள்ள டைவ் அடிச்சிருச்சு. அப்படியே போனும் ஸ்விம்மிங் கத்துக்க போயிருச்சு. ச்சே, உன்னை எப்படி சரி பண்றதுனே தெரியலடா. சரி வா, கார்ல ஏறு. எங்க இருந்து கார்ல ஏறுது? கார் தான் கவுந்துருச்சே. டேய், ஏன் கார்ல ஏறுன்னு சொன்னேன்? சார், இவருக்கு என்னாச்சு? ரீசெண்ட் டைம்ல இவர் பத்தின நியூஸ் நிறைய வந்திருக்கு. நான் கூட ஃபேக் நியூஸ்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் தெரியுது எல்லாமே உண்மைன்னு. சார் சார் நீங்க நினைக்கிற மாதிரி என் நண்பன் கிடையாது. இங்க பார்த்ததை வச்சுட்டு நீங்களா ஏதாவது ஸ்ப்ரெட் பண்ணிடாதீங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவனை லவ் பண்ண பொண்ணு என்ன காரணம்னே சொல்லாம இவனை விட்டுட்டு போயிட்டா. அதுல இருந்து கொஞ்சம் குடிச்சிட்டு இப்படி நடந்துக்கிறானே தவிர மத்தபடி என் நண்பன் ரொம்ப நல்லவன்.
இங்க இவனை பார்த்தத நீங்க யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம். ஏற்கனவே பத்திரிக்கையில இவனை பத்தி கண்ணா பின்னான்னு எழுதிட்டே இருக்காங்க. இதுல இது வேற தெரிஞ்சதுன்னா. இல்ல இல்ல, நாங்க யார்கிட்டயும் சொல்ல மாட்டோம். உங்களை வேணும்னு தூக்கி போட்டவங்களுக்காக நீங்க எதுக்காக வருத்தப்படணும்? நீங்களும் தூக்கி போட்டுட்டு உங்க வாழ்க்கைய பாருங்க. பிரதர், நீங்க பேசுறது எல்லாமே வேஸ்ட். குடிச்சா அவனுக்கு எதுவுமே ஞாபகம் இருக்காது. சரிங்க ப்ரோ, பார்த்து கூட்டிட்டு போங்க.